அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என் பெயர் செல்வி ஆனி ஜெனிஃபர், தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். உலக மொழிகளின் தாயாம், முச்சங்கம் வளர்த்த மொழியாம், தேனினும் இனிய மொழியாம், தெவிட்டாத செந்தமிழ் மொழியாம், எத்தனை மொழிகள் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் வீறு நடை போடும் உன்னை என் தாய்மொழியாக அடைந்ததை எண்ணி பெருமிதம் கொண்டு என் சிந்தனை பதிவை தொடங்குகிறேன். இன்றைய தலைப்பு பின்னடைவுகளிலிருந்து கற்றலும் வளர்ச்சியும். நம் வாழ்வில் ஏற்படும் எதிர்மறையான செயல்பாடுகளுக்கு நாம் எதிர்வினை ஆற்றும் திறனே பின்னடைவு. அதாவது நாம் ஒரு செயலை செய்யும் போது ஏற்படும் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வது. இதைத்தான் நாம் பின்னடைவு என்கிறோம். இந்த பின்னடைவு நாம் வலுவாகவும் புத்திசாலித்தனமாகவும் திறமையாகவும் வளர ஒரு வாய்ப்பு என்பதை முதலில் உணர வேண்டும். தோல்வியைக் கண்டு பயந்து துவண்டு விடாமல் அத்தோல்வியிலிருந்து நாம் செய்த தவறுகளை கண்டறிந்து அதனை சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். உதாரணமாக, மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்ளும் போது நாம் கீழே விழுந்து அடிபட்டு படிப்படியாக முயற்சி எடுக்கும் போதுதான் மிதிவண்டியை ஓட்ட கற்றுக்கொள்கிறோம். அதுபோல கற்றலில் ஏற்படும் தோல்விகளை கண்டு துவளாமல் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சி செய்தால் கற்றலில் நாம் வெற்றி அடையலாம். தேர்வில் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்தால் அதனை கண்டு சோர்வடையாமல் எதனால் மதிப்பெண் குறைந்தது என்பதை கண்டறிந்து அதனை சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுத்து அடுத்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் கற்றலில் வளர்ச்சியடையலாம். உளி தாங்கும் கற்களே அழகான சிலையாக மாறுகிறது. அதுபோல வழிகளை தாண்டும் பல வழிகளை உருவாக்கினால் வாழ்க்கை அழகாக மாறும். இன்றைய வழி நாளைய வெற்றி. அதற்கு சிறந்த உதாரணம் உலகிற்கு ஒளியூட்டிய தாமஸ் ஆல்வா எடிசன். இவர் தன் பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட தோல்விகளை நினைத்து கொண்டே இருந்திருந்தால் இன்றைக்கு அறிவியலின் மிக பெரிய சாதனையாளராக அவர் உருவாகி இருக்க முடியாது. அவருடைய சிந்தனை வரிகளில் சில: நான் ஒருபோதும் தவறுகளை தோல்வி என்று கருதுவதில்லை. அது வெற்றி பெற முடியாததை கண்டுபிடிக்கும் வாய்ப்புகள். முயற்சிகள் நம்மை பல முறை கைவிடலாம். ஆனால் நாம் ஒரு முறையும் முயற்சியை கைவிடக்கூடாது. எதனை இழந்தாலும் என்ன நடந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏனென்றால் 100 முறை வெற்றி பெற்றவன் அல்ல நான், 1000 முறை தோல்விகளை அனுபவித்தவன். ஒரு மனிதன் சிறிய தோல்வியில் துவண்டு போவதே அவனின் பலவீனம். வெற்றிக்கான சிறந்த வழி தோல்விக்கு பின்னும் விடாமல் முயற்சி செய்வது. எனவே மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உங்களின் முயற்சியை விதைத்து கொண்டே இருங்கள். முளைத்தால் அது விருட்சமாகட்டும், இல்லையேல் உரமாகட்டும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி என்பதை மனதில் பதித்து கடந்த கால பின்னடைவுகளை மறந்து வாய்ப்புகளை திறமையால் தேடி அந்த திறமையின் மூலம் கற்றலில் மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலும் வளர்ச்சியடைய நேரம் பார்க்காத உழைப்பு, பின்வாங்காத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை இவைகளோடு பின்னடைவுகளிலிருந்து கற்றலும் வளர்ச்சியும் பெற்று வாழ என் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.